ஆமா.
என்னை ஒளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின ஊழியமே இயேசு விடுவிக்கிற ஊழியம்தான்.
இயேசு விடுவிக்கிறார். Okay uncle.
எத்தனையோ ஊழியத்தை பழகினாலும் நோ, கர்த்தர் இந்த ஊழியத்தை கொண்டு என்னை அறிமுகப்படுத்தினார்.
ம். ஆமா.
81 பிரதர் Mohan C Lazarus ஐ நான் சந்திக்கிறேன்.
ம். 81ல தான். ம்.
ஆமாம், எதிர்பாராதமும் அவர் சந்ததியை வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு நல்ல தருணம்.
Okay uncle. ம், ம்.
இல்லை நான் தனியாக தான் எங்கேயோ தந்தா நாட்டே இருந்திருப்பேன். அதாவது ஒரு பிடிமானம் இல்லாமல் தனிக்காட்டு ராஜாவாக இருந்திருப்பேன்.
ஆமா.
இந்த இயேசு ஊழியக்காருக்கு வந்ததான் ஒரு நிரந்தரமான ஒரு ஸ்டாண்டர்டாக மாறுது.
ம். Super uncle.
81 கோயம்புத்தூரில் மதுக்கரை அப்படிங்கிற இடத்துல பா சத்யநாதன் இருந்தாங்க.
ம். Okay uncle.
அப்போ மோகனை செய்தி கொடுக்க வந்திருக்காங்க.
ம்.
நான் பாடுறது போயிருக்கேன்.
Super uncle.
போய் பாடினேன், அங்கே தான் அறிமுகமானோம்.
ஆ.
அண்ணன் சொன்னாங்க, நல்லா பாடுறீங்களே அப்படின்னாரு.
ம்.
அப்போ நான் இங்கே தானே இருக்கிறேன் அப்படின்னேன். நான் கூப்பிட்டா வரவே இல்லை. என்ன கூப்பிட்டா வந்துட்டு போகிறேன் அப்படின்னு.
<laughs> Okay uncle.
அது பின்னால் தான் அண்ணன் ஞாபகம் இருக்கோ தெரியாது, But அந்த வார்த்தையில் சொன்னாங்க.
Okay uncle. ம்.
அப்புறம் நான் யோசிச்சு 83 வரல, என்னடைக்கு வந்துட்டு போய்கிட்டு இருந்தேன். இங்கே இருக்கு தங்கலை, அங்கங்கே மீட்டிங் முடிச்சுட்டு போயிடுவேன்.
Okay uncle. ம்.
ஆனால் 84 தான் வந்து தங்கினேன்.
முழு நேர ஊழியரா. ம்.
அப்போ தான் அண்ணன் சொன்னாங்க, ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒரு தீம் பாட்டு எழுதணும் அப்படின்னாங்க.
Okay uncle. ஓ!
தீம் பாட்டுனா எனக்கு அப்போ என்னன்னே தெரியலை.
<laughs> Okay uncle.
அப்போ தான் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே என்ன ராகம் போடுமே?
ம். விடுவிக்கிறார்.
விடுவிக்கிறார் இயேசு விடுவிக்கிறார், மனிதரை விடுவிக்கிறார், பாவத்தில் இருந்தும் சாபத்தில் இருந்தும் மக்களை விடுவிக்கிறார்.
ஓகே.
இந்த பாட்டை எழுதி அது 85 recording தூத்துக்குடியில் அந்த ஸ்டுடியோ இன்னும் இருக்குது, அங்கே ரெக்கார்டிங் பண்ணோம்.
Super uncle. ம், ம். ம்.
அதுலேருந்து இந்த ஊழியத்தை ஸ்டாண்டாக நானே 43 44 வருடங்கள் ஆயிட்டு பாடகராக தான் வந்தேன்.
ம். Okay uncle.
இன்றைக்கும் பாடகராக தான் இருக்கிறேன்.
Super uncle. ம்.
எனக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அந்த ஊழியத்தை கரெக்டாக இருக்கேன்.
அந்த ஊழியத்துல.
அதை செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யணும், நோ.
Super uncle. ம், ம்.
கர்த்தர் என்னை எதுக்காண்டி கொண்டு வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறணும்.
ஆமா அங்கிள்.
நான் சொன்னேன்னா இல்லையா, என்னை ஒளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின ஊழியமே இயேசு விடுவிக்கிற ஊழியம்தான்.
Okay uncle. ஆமா. இயேசு விடுவிக்கிறார். Okay uncle.
எத்தனையோ ஊழியத்தை பழகினாலும் நோ, கர்த்தர் இந்த ஊழியத்தை கொண்டு என்னை அறிமுகப்படுத்தினார்.
ம். ஆமா அங்கிள்.
இன்றைக்கி வெளியில் கேட்ட பன்னீர்செல்வமா இயேசு விடுவிக்கிறார், தெரியாத ஆட்கள் கிடையாது.
ம். ம். ஆமா அங்கிள்.
அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட ஊழியம் தான் இயேசு விடுவிக்கிற ஊழியம்.
ம், ம்.
இந்த ஊழியத்து மூலம் எவ்வளோ நன்மைகளை பெற்றுக்கோ. 1 இல்லை 2 இல்லை, பல பல காரியங்களை ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையில் செஞ்சுருக்காரு, என்னுடைய வாழ்க்கையில் செஞ்சுருக்காரு.
Okay uncle. ஆ. Okay uncle.
நான் குடும்பமாக ஊழியம் செய்கிறோமே, இதுக்கு மேலே என்ன வேணும் எங்களுக்கு?
ம், ம். ஆமா அங்கிள். ஆமா.
எதை செஞ்சாலும் கர்த்தருக்காண்டி செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ம்.